அதே போன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் கரு நாகராஜன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். அதே போன்று அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் செந்தமிழன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களால் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இயக்குனர் மு. களஞ்சியம் அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். எல்லா நிலைகளிலும் எங்களோடு ஒத்து ஒன்றாக நின்று களத்திலே பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்குரிய புரட்சி பாரதம் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் பூவை ஜெகன்மூர்த்தி அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். அதே போன்று இந்திய ஜனநாயக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அன்பிற்குரிய சண்முகம் அவர்கள், அண்ணன் ரவி பச்சமுத்து அவருடைய இயக்கத்தை சார்ந்த சண்முகம் அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். தமிழ் மாநில காங்கிரசினுடைய துணைத் தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்குரிய ES Raman அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். அதே போன்று பெருந்தலைவர் மக்கள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் NR Dhanapalan அவர்களை வருக வருக என்று இந்த நேரத்தில் அன்போடு வரவேற்கின்றோம். அதே போன்று தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தலைவர் எங்களுக்கு அன்பிற்குரிய அண்ணன் KC Thirumaranji அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். அதே போன்று கொங்கு மக்கள் முன்னணி கழகத்தினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பிற்குரிய அண்ணன் ஆறுமுகம் கவுண்டர் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். தமிழ்நாடு நாடார் சங்கத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய முத்துரமேஷ் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். கொங்கு இளைஞர் பேரவையினுடைய தலைவர் நம்முடைய அன்பான அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய அண்ணன் தனியரசு அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். தேசிய லீக் கட்சியினுடைய தலைவர் அன்பிற்குரிய தடா ரஹீம் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில இணை பொதுச் செயலாளர் அன்பிற்குரிய தமிழரசன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். அதே போன்று யாதவ மகாசபையினுடைய மாநில செயலாளர் அன்பிற்குரிய என்ன சேது மாதவன் அவர்களையும், அதே போன்று குலாளர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் மண்பாண்ட தொழிலாளர் அமைப்பினுடைய தலைவர் சேம நாராயணன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். வீரபத்திர ராஜகுல பேரவையினுடைய தலைவர் வசந்தன் அவர்களையும், மீனவர் சங்கத்தினுடைய தலைவர் ME ராஜா அவர்களையும், மதசார்பற்ற ஜனதாதளத்தினுடைய துணைத் தலைவர் டாக்டர் ராஜா அவர்களையும், தமிழ்நாடு பறையர் நல சங்கத்தினுடைய தலைவர் தங்கராசு பறையனார் அவர்களையும், அதே போன்று தமிழ்நாடு நாயுடு பேரவையினுடைய தலைவர் கிருஷ்ணமூர்த்தி நாயுடு அவர்களையும், அம்பேத்கர் தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய எல்லப்பன் அவர்களையும் வருக வருக என்று இந்த நேரத்தில் வரவேற்கின்றோம். இன்னும் இந்த பெயரை படிக்காதவர்கள், பல்வேறு அமைப்பை சார்ந்தவர்கள், இந்த கொள்கையில் அக்கறை கொண்டு இந்த இயக்கத்தில், இந்த போராட்டத்தில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டு இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகளை சார்ந்த தலைவர்களை, அதனுடைய நிர்வாகிகளை, அவர்களோடு வருகை தந்திருக்கக்கூடிய கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகளை மீண்டும் ஒருமுறை வருக வருக என்று அன்போடு இந்த நேரத்திலே நாங்கள் வரவேற்று மகிழ்கின்றோம்.